அண்ணே மாடு கௌரவங்களாம் கொஞ்சம் உரைப்படுத்துங்க.
உண்மையிலே அருமையான வளர்ப்பு.
Okay, time start now.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியோ அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் திரௌபதி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்ற GM Ammuni brothers அன்பு சொந்தங்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்ற GM Ammuni brothers அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அண்டங்கார்த்தி மைத்தியம் கிளாதரி அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மாயக்கிழவன் சார்பாக புதினிப்பட்டி காலை வாடிவாசல் உள்ளாந்திரையன கருப்பாயூரணி ஐயம்மாண்டி பாண்டிசாமி என்பவர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர் சுந்தர் பெரியவன் பயலுக சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வருகின்ற 15/9/2024 அன்று இதே மைதானத்தில் ஸ்ரீ அரியநாச்சி அம்மன் மதுகை எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மலையாள மற்றும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் இணைந்து நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்து பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 11,001 என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு கிளாதரி முனிச்சாமி பாலன் முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கிளாதரி மண்ணுதான் எங்க ஊரு,
மதகு அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வேங்கையா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா? கும்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் சேரும் சிறுகுடி நாடு கீழையூர் டொங்கான்குழு வீரர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி அழகு பாண்டி கோபுரம் குழுமம் நிறுவனர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாயக்கிழவன் சார்பாக உதினிப்பட்டி காளை வாடிவாசல் பக்கத்துல வந்து சாமிகளா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியின் அழைப்பில் நேற்று சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள திருவாதூர் கணேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அண்ணே இந்த நோட்டை கொடுங்க. அண்ணே இந்த நோட்டை கொடுங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து வரலாற்று சரித்திரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்று இதற்கு அடுத்தபடியாக மாயக்கிழவன் சார்பாக மதுரை மாவட்டம் ஊதினிப்பட்டி சக்கரவர்த்தி அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வில்லையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் என் ஆருயிர் அன்பு சகோதரர் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை வென்று சென்று விடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் அர்ஜுன் சிங்கப்பூர் திருவாரூர் சார்பாக, திருவாதவூர் அர்ஜுன் சிங்கப்பூர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் டொங்கான் பேரன் நல் மாடுபிடி வீரர் அருமை சோழர் கீழையூர் டொங்கான் பேரன் அன்பு சோழர் வெற்றிவேல் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
கருப்பாயூரணி ஐயம்மாண்டி சாமி குழு வீரர்கள் வாடிவாசல் வராமல் வந்துருங்க. கருப்பாயூரணி ஐயம்மாண்டி சாமி குழு வீரர்கள் வாடிவாசல் வராமல் வந்துருங்க.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, புடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல, முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை மிக துடி. அண்ணே கொஞ்சம் இறங்குங்க. உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி பொன்னூர் காவலன் மாட்டின் உரிமையாளர் கிட்னன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு, 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதிரி மதயானை குழுவினுடைய நம்பிக்கை நாயகன், எக்கச்சக்கமான காளைகளை அடக்கிய அன்பு சகோதரர்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு
கலையூர் சுந்தர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
கொஞ்சம் ஓரம் வந்துங்க.
முன்னாடி
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசையும் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதிரி மதயானை குழுவினுடைய நம்பிக்கை நாயகன் அன்பு சகோதரர் பழையூர் சுந்தர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருவாதவூர் திரெளபதி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
அண்ணா எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
விழா குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் காளையா காளையா காளையா.
நேரங்கள் கால எருகளா கால எருகளா கால எருகளா. அண்ணே மாட்ட விட்டுருங்க.
அண்ணா மாட்டுல தப்பக்கூடாது, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, விட்டு இறங்கிக்கங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க.
நம்பர் 3 வாங்கண்ணே. திருவாதூர் திரௌபதி அம்மன் குழு நம்பர் 3 விழா மேடைக்கு வாங்க. சேர்த்து நடந்து முடிந்த சுற்றில் திருவாதூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.